நடிகர் விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி தன்னுடைய அரசியல் கட்சியை தொடங்கிய போது சினிமாவிலிருந்து முழு நேரமாக விலகிப் போவதாக அறிவித்திருக்கின்றார். அதன்படி அவருடைய 69வது படம்தான் நடிகராக அவருடைய கடைசி படமாக உள்ளது. இந்த படத்தின் டைட்டில் குறித்து திரையுலகில் சில தகவல்கள் உலா வருகின்றது. உங்கள் விஜயில் ஆரம்பித்து இளைய தளபதி விஜய், தளபதி விஜய் என தமிழ் சினிமாவில் தான் கால் பதித்த நாள்களில் இருந்து கடினமான உழைப்பினை செலுத்தி படிப்படியாக வளர்ந்து நிற்கின்றார் விஜய். இவர் இன்றைக்கு கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு பிடித்த அபிமான நடிகராக உள்ளார். பாக்ஸ் ஆபீஸ் வசூல் மன்னனாக இன்றைக்கு டொப்பில் உள்ள நடிகராக விளங்குகின்றார். இவருடைய படம் ரிலீஸ் ஆகின்றது என்றால் அந்த படம் விமர்சன ரீதியாக தோல்வி படம் என்றாலும் வசூலில் தயாரிப்பாளர்களுக்கு வெற்றி படமாக மாற்றிக் கொடுக்கும் அளவிற்கு அவருக்கு ரசிகர்கள் பட்டாளம் ஏராளம். தன்னுடைய அரசியல் கட்சியை ஆரம்பிக்கும் போது சினிமாவிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். மேலும் தான் தற்போது ஒப்புக்கொண்டுள்ள படங்களில் மட்டும் நடிக்க உள்ளதாக அறிவித்தார். அப்படி இருக்கும்போது அவருடைய கடைசி படமாக 69 படம் உள்ளது. இந்த படத்தினை KVN புரொடக்ஷனில் தயாரிக்கின்றது. மேலும் இந்த படத்தினை H. Vinod இயக்குகின்றார். படத்தில் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடிக்கின்றார். படத்தில் பல்வேறு கதாபாத்திரங்களும் நடிக்கின்றனர். அனிருத் இசையமைக்கும் இந்த படம் வரும் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக உள்ளது. படத்தின் படப்பிடிப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. இப்படியான நிலையில் தற்போது 69 என்ற பெயரில் அறிவிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் படத்தின் டைட்டில் குறித்து ஹாலிவுட் வட்டாரங்களில் தகவல் வேகமாக பரவி வருகின்றது. அதாவது விஜயின் 69வது படத்திற்கு நாளைய தீர்ப்பு என சூட்டு படக்குழு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த பெயரை சூட்ட முக்கியமான சில காரணங்களும் உள்ளது என பேச்சுக்கள் அடிபடுகின்றது.